ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். அதை பார்த்து அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்டுக்கலாம். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த கதைகள் கேட்டுட்டு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோலேருந்து sirukathai vaaram celebration ஸ்டார்ட் பண்ணுறோம். Episode-5. ஏற்கனவே sirukathai vaaram செலிப்ரேஷனில் வந்து 4 எபிசோடு கொடுத்துருக்கோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கு. நிறைய பேர் கதைகளை கேட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks நம்ம சேனல் சார்பில். அதே நேரத்தில் மாதம் 1 sirukathai vaaram celebration கொண்டாடலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் அந்த ஐடியாவில் தான் வந்து இது கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ டிசம்பர் மாதத்துக்கான ஒரு sirukathai vaaram celebration தான் இது. ஸோ Episode-5 இந்த வாரம் sirukathai vaaram எப்போ இருந்து நடக்க போகுது அப்படின்னா, இந்த செலிப்ரேஷன் கதைகள் எப்போ வெளியிட போகிறோம் நீங்கள் கேட்க போறீங்க அப்படின்னா, December 23லேருந்து December 29 வரைக்கும். ஸோ 7 நாள் வந்து நம்ம இந்த கதைகள் கேட்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த வாரம் sirukathai vaaram December 23 முதல் 29 வரை 7 நாட்கள் 7 சிறுகதைகள், ஒரு பிரபல எழுத்தாளர் எழுதின நெஞ்சை உருக்கும் கதைகள் தான் நம்ம கேட்க போகிறோம் Episode-5ல. ஓகேவா? ஸோ யாருடைய கதை அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா subha அவர்கள் எழுதின சிறுகதைகள் தான் வந்து இந்த 7 நாளும் பார்க்க போகிறோம். அதாவது subha அவர்கள் வந்து இரட்டை எழுத்தாளர்கள். பாருங்க, பக்கத்துலேயே நான் போட்டோ கொடுத்துருக்கேன். இரட்டை எழுத்தாளர்கள் அவங்க subha. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அமானுஷ்ய கதைகள், கிரைம் நாவல்கள், கிரைம் கதைகள், அது இதுல எல்லாம் ரொம்ப ரொம்ப பாப்புலர். நிறைய எக்கச்சக்கமான சிறுகதைகள், நாவல்கள்லாம் எழுதியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அதை தாண்டி நல்ல ஒரு சமூக கதைகள், ஒரு மெசேஜ் சொல்லக்கூடிய கதைகள், குடும்ப கதைகள், லவ் ஸ்டோரிஸும் நிறைய எழுதியிருக்காங்க. அதுல இருந்து செலக்டடா வந்து ஒரு 7 கதைகள் எடுத்து இந்த Episode-5ல நான் கொடுத்துருக்கேன். ஸோ எப்போ வரும் அப்படின்னா, இந்த 7 கதைகளுமே தினமும் மதியம் 3 மணிக்கு 7 நாள்ல வரும். 7 நாள்ல 7 கதைகள் வரும். subha அவர்கள் எழுதினது. கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணணும். கேளுங்க, ஒவ்வொரு கதையும் கேளுங்க. ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ பலவிதமான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில தான் அவர் எழுதியிருக்கக்கூடிய கதைகளை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கதைகள் என்னன்னா, என்னை பிடிச்சிருக்கா, அந்த ஒரு நாள், மல்லிகா அக்கா, தொடரும், கூட்டத்தில் ஒருவன், நண்பன் IPS, உயிர் வியூகம் அப்படிங்கிற 7 சிறுகதைகள் தான் இந்த தொகுப்புல பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ ரெடி ஆயிடுங்க.